பேபி
எஸ்,
என்ன பண்றீங்கோ? நான் வந்து விட்டேன் உள்ளே.
ஹாய் மக்களே, என்ன பண்றோம்? நைட்டு சாப்பாடு வந்து ரெடி பண்ணிட்டு இருக்கேன்.
ஓகே, நைட்டுக்கு எதுக்கு சாப்பாடு? நமக்கு தான் வேணும்.
நமக்கு தான் நைட்டா சாப்பிடும்.
ம்,
என்ன சாப்பாடு அப்படின்னு வாங்க பார்க்கலாம்.
நைட் சாப்பாடு
ஆமா,
இப்படியே காட்டிடுவோம்.
இது
என்னடா குக்கர்ல பிரியாணியா?
சாம்பார் பிரியாணி,
ஓ my God, sambar சாதம்.
சாம்பார் சாதம் பண்ணியிருக்கேன்.
ஆஹா.
கேரட்டு, பீன்ஸு, சாம்பார் காய் அனைத்தும் போட்டுட்டு அரிசி பருப்பு எல்லாம் குக்கரில், வெங்காயம் தக்காளி எல்லாம் குக்கரில் வந்து தாளிச்சு விட்டு அப்படியே கொஞ்சமாக மசாலா பொடி, மஞ்சத்தூள், ஜீரகம்லாம் போட்டு நம்மளுக்கு ஒரு நாலஞ்சு விசில் வச்சு நம்ம எடுத்துட்டோம் அப்படின்னா வந்துட்டு அது வந்துட்டு ஒரு குக்கரை பொறுத்து நான் வந்து அஞ்சு விசில் வச்சு எடுத்தேன்.
ம் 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 நாலா அஞ்சா?
நல்லா கொல கொலன்னு வந்துருச்சு.
ஆஹா.
இதுதான் வந்து
அப்போ பொங்க சோறுன்னு சொல்லு, சாம்பார் கிடையாது. சி சாம்பார் சாதம் கிடையாது. பொங்கச்சோறுல சாம்பார் ஊற்றி சாப்பிடுவோம். ஆனா நீ சாம்பாரும் எல்லாம் கலந்து ஒரு சாப்பாடா பண்ணியிருக்க, கரெக்டா?
இவ்வளோ கஷ்டப்பட்டு பண்ணி எவ்வளோ பெர்ஃபார்மன்ஸ் பண்ணி சொல்லிக்கிட்டு இருக்கி, நீ பொசுக்குன்னு பொங்கச்சோறுன்னு முடிச்சு விட்ட.
அதான் பொங்கல் சோறு, சைவ பொங்கல். ஓகே.
ஆமாம், ஸோ சாம்பார் சாதம் தான் இன்னைக்கு நம்ம வீட்டில் நைட்டு.
ம் வெஞ்சனம் தொட்டுக்கிற
தொட்டுக்கிறதுக்கு ஒரு வெரைட்டி சைடிஷ் வந்துட்டு கருவாடு.
சைடிஸ் கருவாடா?
கருவாடு வந்துட்டு ஃப்ரை பண்ணி சாப்பிட்டுக்கலாம்.
அதுக்கு தானே அது. ஏடி அப்படியே பச்சையா வைக்கிற?
ஆமாம், அதுக்கப்புறம் மிளகா பொடி போட்டுக்க வேண்டியதான்.
மிளகா பொடியெல்லாம் பூசி எல்லாம் கலந்து தானே போடுவாங்க.
எப்படி வேணாலும் பண்ணிக்கலாம், நம்ம விருப்பம் தான். மிளகா பொடி பூசி போட்டுக்கலாம்.
எப்படி வேணாலும் நீ பண்ணுவ, சாப்பிட்றது நாங்க தானே. சாப்பிட வேணா?
அப்ப சாப்பிடாத, வெறும் சோறு மட்டும் சாப்பிட்டுக்கோ.
ஆ ஆ சாப்பிடலன்னா எல்லாத்தையும் நீனே தின்றலாம் பாக்குற.
நம்ம எப்படி வேணாலும் கருவாடு வந்து வறுத்துக்கலாம். அதனால வந்துட்டு கருவாடு வறுத்துட்டு அது பேர் என்ன, சாம்பார் சாதம்.
ம் அது என்ன சட்டியில் அந்த பக்கம்?
இது வந்து காலையில வச்ச சாம்பார்.
My God, ஆமாண்டா, காலையிலையும் சாம்பார், மதியம் சாம்பார், நைட்டும் சாம்பார். சாம்பாரா போட்டு கொள்றியடி. ஆ அன்னைக்கு ஒரு வீடியோ நீ நானால ஒரு பெரியவர் வந்து சொன்னாரு, ஒரு கல்யாணத்துக்கு போவேன், சாம்பார் சோறு போட்டா மொய்யை மட்டும் செஞ்சுட்டு வந்துட்டு கடையில போய் பிரியாணி சாப்பிடுவேன் அப்படின்னு. சாம்பாரை பார்த்தாலே நமக்கு பிடிக்க மாட்டேங்குதுங்க அப்படின்னு. ஆனா நீ மூணு வேளையும் எனக்கு சாம்பாரா போட்டு கொள்றியடி.
இந்த நாள் சாம்பார் நாள்.
அந்த நீ சொன்னது வெடிக்குது பாரு.
தெரிக்குது.
கடுப்பேத்துறார் மயிலால்.
நல்லா பாத்துக்கோ, மிளகா பொடி போட்டுட்டேன் சரியா? அப்புறம் வந்து கமெண்ட்ல சொல்லுவாங்க, என்ன கருமம், என்ன க கருவாட்டை வெள்ளையா பொடிச்சு கொடுக்குறீன்னு கேட்டுருவாங்கல்ல.
ஓகே ஓகே
அதனால கம் மிளகா பொடி போட்டுட்டேன்.
ஓகே. உங்க வீட்டில் நைட்டு என்ன சாப்பாடுன்னு நீங்கள் மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. நீங்கள் என்ன சாப்பிட்டீங்கன்னு. நாங்கள் கிளம்புறோம், சாப்பிட போகிறோம்.
ஆமாம், ஓகே. இதுதான் வந்துட்டு நைட் எங்கள் வீட்டில் சாப்பாடு.
கை வலிக்குதுடி, சீக்கிரமா பேசுடி.
இதான் வந்து எங்கள் வீட்டில் நைட் சாப்பாடு. உங்கள் வீட்டில் என்ன சாப்பாடு அப்படின்னு கமெண்ட்ல சொல்லுங்க. அப்புறம் வேற ஒரு வீடியோவில் பார்க்கலாம்.
ஸ்டாண்ட் எடுக்காம வந்துட்டேன், புற ஏறுது நீ வறுக்கிறது. ஓகே மக்களே, பாய், குட் நைட்.
ஓகே, டாடா, பாய் மகளே.